பாருங்கள் மக்களே, இன்றைக்கி எங்களுக்கு பெரிய மீன்லாம் எதுவும் மாட்டல, சின்ன சின்ன மீன் தான் கிடச்சிருக்கு. இதை தான் நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நண்பர்கள் வந்துட்டு மீனை வந்து க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். கணக்கில் இந்த 5 பேர் க்ளீன் பண்ணால் தான் நாங்கள் ஒரு 50 பேர் சாப்பிட முடியும். பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன மீன்கள் தான். கையில் அள்ளி காட்டுப்பா மீனை. பாருங்கள், எல்லாம் கவலை மீன் பாருங்கள், நல்லா ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கூடை நிறையா ஃபுல்லாகவே ஆஞ்சிட்டாங்க. இதெல்லாம் இப்போ ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கடலில் எதுவும் வேஸ்ட் ஆகாது. இந்த மீன்களெல்லாம் வேஸ்டேஜ் மீனெல்லாம் நாங்கள் கடலில் போடும்போது எல்லாருக்கும் எல்லா மீனுக்கும் அதுவும் ஒரு உணவாகிடும். அந்த கத்தியை காட்டுப்பா. பாருங்க, இந்த சின்ன மீனுக்கு எவ்வளோ பெரிய கத்தியை பாருங்க. இப்போ நாங்கள் போட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பூம்புகார் லைட் ஹவுஸ் இது. அதை பாருங்கள், பூம்புகார் லைட் ஹவுஸ். பாருங்கள், போட்டு ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. ரெஸ்ட் எடுக்கிறவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதெல்லாம் போட்டில் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ். இதெல்லாம் இதை வச்சு தான் நாங்கள் ஒரு இடம் நகர்ந்து போவோம். சமைக்கிறதுக்கு இதெல்லாம் அங்கே பாருங்கள், எத்தனை ஆயில் பாட்டில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக எண்ணெய் தான் இதெல்லாம். பிஸ்கட் பாக்ஸ் இது. இதில் தான் நாங்கள் ஸ்நாக்ஸ் வச்சுருப்போம். ஃபுல்லாக அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம் நாங்கள். போட்டில் ஆர்ஓ இது. ஹார்பர் போகிறதுனால அவர் வந்துட்டு கயிறெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. கரையில் போய் போட்டு கட்டணும் இல்லையா, அதுக்காக. ஓகே, இப்போ ஃபுல்லாக இப்போ மீன் ஆஞ்சாச்சு. அவங்க ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, thank you for வாட்சிங்.